ஓம் சாய்ராம். நீ சந்தோஷமாக இருக்கும்போது இறைவனை நினைத்தால், நீ துன்பத்தில் இருக்கும்போது இறைவன் உன்னை நினைப்பார். என் பிரியமான குழந்தையே, இருட்டில் வரையப்பட்ட ஓவியம் போன்றதுதான் உன்னுடைய இதயம். அதில் இருப்பது மற்றவர்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் உன் சாயப்பாவுக்கு அது நன்றாக தெரியும். நீ என்னிடம் தினமும் நடப்பதை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறாய். என் விருப்பத்திற்கு மாறாகவே எல்லாம் நடக்கிறதே அப்பா என நீ புலம்புவது எனக்கு கேட்கிறது. நடப்பதை நினைத்து கவலை கொள்ளாதே. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என எடுத்துக்கொள். விரும்பியது உடனே கிடைத்துவிட்டால் கிடைத்ததற்கு மதிப்பில்லாமல் போய்விடும் அல்லவா? நீ விரும்பியது எதுவாயினும் உன்னிடம் வந்து சேரும். காலம் கடந்தாலும் உனக்கென படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். இது என் சத்திய வாக்கு. என் தங்கமே, பொறுமையாக இரு. அதற்கு பரிசாக உனக்கு நீ அனுபவித்த சோதனையை விட பன்மடங்கு சிறப்பான ஒன்றை நான் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. வாழ்க்கையில் உன்னை விட்டு போன பொய்யான உறவுகளை நினைத்து வேதனை கொள்ளாதே. அந்த உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடு. ஏனென்றால் அவர்களின் வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகு. காலப்போக்கில் மௌனம் கூட உனக்கான மதிப்பை ஈட்டி தரும். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அதுதான் நம் வாழ்க்கையை இனிமையாக மாற்ற சக்தி உடையது. உன்னை கசக்கி தூக்கி எறிய நினைப்பவர்களின் மத்தியில் உன்னை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் செய்ய போகிறேன். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். எனவே சரியான நேரத்தில் உனக்கு நிஜமாக்கி தருவேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை மன்னித்துவிடு. எதிர்காலம் ஒன்று இருக்கிறது. அன்று அவர்கள் கண்ணீர் சிந்துவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உன் கண் முன்னே நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. ஓம்.